ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக நம்ம வந்திருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நியூ ஆவடி ரோட் கீழ்ப்பாக்கில் லொக்கேட் ஆகிருக்க ஒரு ரோட்டு கடை ஷாப் தான் இருக்குது. ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. உண்மையை சொல்ல போனோம்னா இங்கே வந்து எல்லாமே சூப்பராக இருந்தது. மெயினாக அந்த சைடு க்ராஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளேவராக இருக்குது. அந்த ஃப்ளேவருக்கே நம்ம வந்து சாப்பிடணும் போல தான் இருக்குது. அப்படி வந்த ஷாப் தான். நாங்கள் வந்து அரௌண்ட் 10 o'clock கிட்டே இந்த ஷாப் கிட்டே வந்திருந்தோம். உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக இருந்தது. நாங்கள் இங்கே இருந்த எல்லா டிஷ்ஷஸும் ட்ரை பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா தோசையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அவங்க நிறைய வெரைட்டிஸ் சொன்னாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கல் தோசை, முட்டை தோசை, பொடி தோசை, ஆனியன் தோசை, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரி இருக்குது, இட்லி இருக்குது, வடகறி இருக்குது. சாம்பாரே பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான சாம்பார், தண்ணி சாம்பார் ஒன்று, ஒன்று திக் சாம்பார், உடச்சக்கடலை சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து மெது வடை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே சுட சுட இருக்குது. மார்னிங் வந்து 7 o'clockலேருந்து 11 o'clock வரைக்கும் இது வந்து இந்த டிஃபன் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா அவங்க சொன்னாங்க. நான் வரும்போதே, நான் வந்து இங்கே வந்து சாப்பிட வரும்போது அரௌண்ட் 10 o'clock கிட்டே இருந்தது. அப்போயே பார்த்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷஸுமே சூடாக இருந்தது. உண்மையிலேயே நம்ம கண்ணு முன்னாடி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. ரொம்பவே ஹைஜீனாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆஃப்டர்நூன் வந்து அன்லிமிட்டட் ஃபிஷ் மீல்ஸும் ப்ரொவைட் பண்ணுறதா சொன்னாங்க. அந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 12 o'clockலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. பட் ஆனால் நாங்கள் அதை ட்ரை பண்ணல. இனிமேல் ட்ரை பண்ணால் அதுக்கான வீடியோ நாங்கள் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து செஞ்சு வந்து பிளேட்டிங் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை தோசை. அப்படியே வந்து எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. எல்லா ஏஜஸில் இருக்கிறவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. மெயினாக வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க, அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாமே இங்கே வந்து சாப்பிட்டுட்டு பேக்கும் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட். அப்படியே நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. ஹோம் மேட் ஃபுட் மாதிரி தான் இருக்குது. இது நம்ம வெளியே சாப்பிட்ற மாதிரி தோணலை. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த இட்லி வடகறி வேறு லெவல் இருந்தது. அதே மாதிரி தோசையில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நாங்கள் வந்து இங்கே வந்து முட்டை தோசை, பூரி, இட்லி எல்லாமே ட்ரை பண்ணியிருந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்தது. பட் ஆனால் நாங்கள் ட்ரை பண்ண வீடியோஸ்லாம் வந்து எங்களால் வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால. பட் ஆனால் அவங்க செஞ்சு அவங்க என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்ற மாதிரி வீடியோவை அவங்க ப்ரிப்பேர் பண்ண எல்லா டிஷ்ஷஸும் நாங்கள் வந்து கேப்சர் பண்ணியிருந்தோம். நீங்களே பாருங்கள்.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. எல்லாம் மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. அதாவது வாக்கிங் போகிறவங்க, ஆட்டோ டிரைவர்ஸ், ஸ்கூல் பசங்க, காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த கடையில் வந்து சாப்பிட்றாங்க. ப்ரைஸும் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்தது. உங்களுக்கு ஏதாச்சும் ப்ரைஸ் வேணும்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எல்லா ப்ரைஸும் உங்களுக்காக போடுறேன். வடை செய்கிறதுல சூப்பராக இருந்தது. அட் அ டைமில் அவங்க வடை எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. வடை கூட ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். ஆஃப்டர்நூன் கூட நீங்கள் இங்கே வந்து மீல்ஸ் சாப்பிட்லாம். மீல்ஸ் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் நான்வெஜ் மீல்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் நாங்கள் வந்து மீல்ஸ் ட்ரை பண்ணல. நாங்கள் வந்து டிஃபன் மட்டும் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். டிஃபனே வேறு லெவல் இருந்தது. கண்டிப்பாக மீல்ஸும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வடை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வந்து சுட சுட மேக் பண்ணி இது பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.